Welcome to kesu TV. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா how to play chess, சதுரங்கம் விளையாடுவது எப்படி, part-5 video தான் பார்க்க போகிறோம். Part-4, part-3, part-2, part-1 video பார்க்கலைன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டச் பண்ணி பார்த்துருங்க. அதெல்லாம் பார்த்தா தான் இந்த part-5 video உங்களுக்கு புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம செஸ்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னா செக்னா என்னென்னு. இப்போ எப்படின்னா மூமெண்ட்ஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் அது. இப்போ நேராக இப்போ குயின் இங்கே எக்ஸாம்பிளுக்கு இங்கே இருக்குன்னு வச்சுக்கலாம். கிராசிங்கில் தானே போகும் குயின். இப்படி தூக்கி வச்சோன்னா இங்கே கிங்குக்கு நேராக குயின் நடுவில் எதுவுமே இல்லைன்னா அது செக். இல்லை இப்படி இருந்தாலும் செக் தான். இப்படி இங்கே இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். இப்படி இருந்துச்சு, இப்படி வச்சாலும் செக் தான், இப்படி வச்சாலும் செக் தான். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கிங்கை தள்ளணும், நகர்த்தணும், ஏதாச்சும் ஒரு சைட் தள்ளணும். இல்லை வழி இல்லை அப்படின்னா இன்னும் ஏதாச்சும் ஒரு பீஸ் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்குன்னா இங்கே ரூக் இருக்குது, இப்போ இங்கே இருக்குன்னு வச்சுக்கலாம். குயின் இப்படி செக் கொடுத்தோன்னே ரூக்கு தள்ளிட்டிங்கன்னா மறைஞ்சிச்சு. இப்போ குயின் போகணும். இப்போ ஏன்னா இப்போ போனேன்னா நம்ம கேப்சர் பண்ணிடுவோம் ரூக்கு வச்சு குயினை. அதனால குயின் எப்படின்னு தப்பிச்சு போகணும். இதே மாதிரி தான் எல்லா பீஸும் மூமெண்ட்ஸ் வச்சு டிஃபெண்ட் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் பீஸ் வச்சு டிஃபெண்ட் பண்ணலாம், இல்லை கிங்கை நகர்த்தலாம், அவ்வளோதான். எந்த பீஸாக இருந்தாலும் அப்படி தான், அவ்வளோதான். நைட் எப்போ எந்த பீஸாக இருந்தாலும் மறைக்கணும், இல்லை கிங்கை நகர்த்தணும், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அமைக்கி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். என்னோடய இன்ஸ்டா ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. part-6 சீக்கிரத்தில் நான் போடுறேன் part-6 வீடியோவை. Thank you. மீண்டும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.